ரொம்ப அழகாக அதை ரசிச்சிட்டு இருந்தோம். அந்த வகையில் இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான ஒரு டான்ஸ் நம்ம பசங்க கொடுத்தாங்க. ரொம்ப மெய் மறந்து பார்த்துட்டு இருந்தோம். நிச்சயமாக அவங்களுக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்கள். ஆமாம், நிச்சயமாக எல்லாருக்கும் நல்ல ஃபியூச்சர். உங்களெல்லாம் அவர் தான் கைட் பண்ணியிருப்பார்னு நினைக்கிறேன், இந்த பிளாக் கலர் போட்டவர். நிச்சயமாக நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது உங்களுக்கு டான்ஸில். உங்களுக்கு வாழ்த்துக்கள். அதே போல் இதுக்கு முன்னாடி நம்மளுடைய வானொலி நிலையத்திலிருந்து ரெண்டு பேர் வந்து சூப்பராக பாடினாங்க. அவங்களுடைய குரல் மட்டுமே நான் ரொம்ப ஆண்டுகளாக சின்ன பிள்ளையிலேருந்து கேட்டிருக்கிறேன். இப்போதான் அவங்களெல்லாம் நேரில் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஆமாம், அதுக்கு முன்னாடி ராஜலட்சுமியும் பேச சொல்லியிருக்கேன்.
ஆமாங்க செந்தில் கணேஷ்.
இப்போ எப்படி எப்படி எப்படிங்க எப்படி?
செந்தில் செந்தில் கணேஷ்.
ஹலோ, என்ன எனக்கு புஸ்குன்னு பேரை சொல்லி கூப்பிடுறீங்க?
ம் என்ன அது என்ன காரணம்னா, கோடை பண்பலை வந்து எங்க மாவட்டம் திண்டுக்கல்ல இருக்கு.
ஆ இருக்கட்டும்.
நாங்களாம் ஒரு ஊர்க்காரங்க, நாங்கள் எல்லாம் ஒரு ஊர்க்காரங்க ஒன்று சேர்ந்தா அப்படிதான் பேர் சொல்லி தான் கூப்பிடுவோம்.
ஆமாம், சரி. ஓ அப்படியா? ஏங்க அதெல்லாம் அதோட பெரிய ரசிகருங்க நான்லாம்.
கரெக்ட்.
ஆமாம், சின்ன பிள்ளையிலேருந்து கேட்டு வளர்ந்துருக்கு. அதுக்குன்னு நீங்கள் மட்டும் சொந்தம் கொண்டாடக்கூடாது இல்லையா?
சரி, ஓகே, நீங்களும் வச்சுக்கலாம்.
சரி, ஓகே, சரி.
ஆமாம், சரி. அதனால என்னன்னா, நீங்க சொன்ன மாதிரி எனக்கும் வந்து கோடை பண்பலைக்கும் மிக நெருக்கமான தொடர்பு உண்டு.
ம்
எங்க வீட்டில் வந்து அப்பா அம்மா ரெண்டு பேருமே நெசவு நெய்கிறவங்க தான். எங்க அப்பா நெசவு நெய்யும் போது முழுக்க முழுக்க அவர் வந்து கோடை பண்பலை கேட்டுட்டே தான் வந்துட்டு வேலை செய்வாங்க. இப்போ வரைக்கும் எங்க அப்பாவுக்கு வந்து பழைய பாட்டுல எந்த பாட்டு சொன்னாலும் அது யார் இசையமைச்சது, யார் குரல்ல வந்ததுன்னு கரெக்டாக சொல்லுவார் அவரு. நெட்டு கூட அவளை கரெக்டாக சொல்லுமா தெரியல, கூகுள் அவளை கரெக்டாக சொல்லுமா தெரியல, அப்பா அவளை கரெக்டாக சொல்லுவார். அதுக்கு காரணம் கோடை பண்பலை.
அந்த டான்சர்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க.
உண்டு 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 தான் நம்ம தம்பிங்க இருக்கான்.
வர இவங்களும் இருக்காங்க, வேற யாரும் வர்றாங்கன்னா வர.
வேற ஏதாவது நம்ம ஆடியன்ஸ்ல இருந்து ஆடணும்னு எனக்கு ஆர்வம் இருக்கு.
அந்த ராஷ்மிகா ஸ்டெப் போடுறதுக்கு.
ஆமா, ஏன்னா இது இருபத்தைந்தாம் ஆண்டு, நீங்க போன் பேசும்போது டான்ஸ் ஆட முடியாது, இங்கே தான் ஆட முடியும்.
ம்
அதனால வேணும்னா வாய்ப்பு இருக்கிறவங்க யாராவது வந்து இங்க இப்போ இதை பயன்படுத்தி.
வந்துட்டாங்க, அம்மா வந்துட்டாங்க. வாங்க வாங்க வாங்க, அப்படி வாங்க.
ஆஹா,
வேற யாரெல்லாம் வாங்க, எல்லாருமா.
வாங்க
ஏன்னா அது ஒரு கொண்டாட்டத்துக்கான ஒரு களம்.
வாங்க.
ஆமா, இருபத்தி ஐந்து ஆண்டுகள்ங்கிறது சும்மா சாதாரணம் இல்லை. இவ்வளோ பெரிய ஒரு,
இங்கிட்டு ராஷ்மிகா வந்தா அங்கிட்டு புஷ்பா வராதியா?
ஆமா, இவ்வளோ பெரிய கோடை பண்பலை நிகழ்ச்சியினுடைய இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
அல்ல அடிச்ச மாதிரி அடிச்சாரு தலைவன். ஐயா வாங்க வாங்க.